26ல் வேலை வேணுமா? AI கத்துக்கோங்க, இல்லனா ஆபத்து. உங்க வேலை ஏஐயால் பறிபோகுமா? இல்லை ஏஐயை பயன்படுத்தி கோடீஸ்வரராக போறீங்களா? இந்த 5 நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வேலை இருக்கோ இல்லையோன்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கா? எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வி உங்க மனசுல ஓடிட்டு இருக்கா? ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எங்கு பார்த்தாலும் ஏஐ, சாட் ஜிபிடின்னு ஒரு புது தொழில்நுட்பத்தை பத்தி பேசுறாங்க. இது வெறும் விஞ்ஞான புனைக்கதை இல்ல. உங்க எதிர்காலம் இதோட தான் பின்னி பிணைஞ்சிருக்கு. இனிமேல் ஏஐங்கிறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு அத்தியாவசியம். உங்க வேலைய தக்க வச்சுக்கவும் எதிர்காலத்துல ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெறவும் நீங்க கண்டிப்பா ஏஐ கத்துக்கிட்டே ஆகணும். 2026க்கு முன்னாடி ஏஐ கத்துக்கலைனா அப்புறம் வேலை தேடுறது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்கிறது தான் நிதர்சனம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏஐ உலகத்துல நீங்க கொடிகட்டி பறக்க, அதிக சம்பாதிக்க, ஏன் கோடீஸ்வரராகவே மாற உதவும், ஏன் ஏஐ முக்கியம், அதை எப்படி கத்துக்கலாம், இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா புரியும்படியா இங்கே கத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க எதிர்காலத்தையே மாற்றி பண மழை பொழிய வைக்கும். ஏன் 2026க்கு முன்னாடி ஏஐ கத்துக்கணும்? உலகம் வேகமா மாறிட்டு இருக்கு. தொழில்நுட்ப புரட்சி ஒவ்வொரு துறையையும் தலைகீழா மாத்திட்டு இருக்கு. இதுல ஏஐ ஒரு பெரும் பங்கை வகிக்குது. நான் ஐடி துறையில் இல்ல, எனக்கு ஏன் ஏஐ தேவை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏஐ இனிமேல் ஐடி துறைக்கு மட்டும் சொந்தமில்லை, அது எல்லா துறைகளிலும் நுழையப் போகுது. ஏஐ கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். இப்போ நிறைய எளிமையான வழிகள் இருக்கு. நீங்க இப்போதே ஆரம்பிச்சா 2026க்குள்ள ஒரு ஏஐ நிபுணராக மாறலாம். ஏஐ வேலைகளை பறிக்காது, வேலை செய்யும் முறையை மாற்றும். ஏஐயை பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும். நீங்க ஏஐயுடன் இணைந்து வேலை செய்ய கற்றுக்கொண்டால் நீங்கள் இந்த மாற்றத்தின் வெற்றியாளராக இருப்பீர்கள். 2026 என்பது தூரமில்லை. இப்போதே ஆரம்பிங்க. உங்க எதிர்காலத்தை பிரகாசமாக்குங்க. ஏஐ கற்றலை ஒரு சவாலாக பார்க்காமல் உங்க வாழ்க்கைக்கான மிகப்பெரிய முதலீடாக பாருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.